வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நியூ புத்தாண்டு வாழ்த்துக்கள் சார். மிக சிறப்பாக அண்ணாமலை ஒரு மாபெரும் போராட்டம், அவர் இறங்கலை, மகளிர் அணியை இறக்கி விடுறாப்புல.
நிச்சயம்.
நாளைக்கு மதுரையில் தொடங்கி பேரணி, மதுரையிலேருந்து சென்னை வரைக்கும் மகளிர் அணி மாபெரும் அது நீதி போராட்டம், நீதி கேட்டு ஒரு பேரணி அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
எங்கே போகிறாங்க? சென்னைக்கு வந்து
மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்து கவர்னர் ஆஃபீஸ்க்கு போய் அவர்கிட்ட மனு கொடுக்க போகிறாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு கொடூரம் நடந்துடுச்சு அப்படின்னு நீதி கேட்டு
அந்த நீதி கேட்டு இங்கே ஓலா ஆட்டோ புக் பண்ணாலே அஞ்சு நிமிஷத்தில் அண்ணா அங்கே கொண்டு போய் கவர்னர் மாளிகையில் இறக்கி விட்டு மனுவை கொடுத்துட்டு போக வேண்டியதானே. எதுக்கு மதுரையிலேருந்து நடந்து வர்றீங்க? திரும்பி முதல்ல இல்லை இல்லை கோட்டை அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஆரம்பிங்க மாதிரி இல்லை இருக்குது. அவ்வளோ புரோட்டாவை தின்னதுக்கப்புறம் கோட்டை அழி முதல்லேருந்து வை அப்படின்ற மாதிரி இங்கே இருக்க கவர்னர் வீட்டுக்கு ஓலாவா ஊபர்லேயே புக் பண்ணால லோ லோக்கல் ஆட்டோ ஸ்டாண்டில் கேட்டால் கொண்டு போய் இறக்கி விட போகிறோம். ஒரு பத்து ஆட்டோவை பிடிச்சி வர்றதே இருபது பேர் தான் வர போகிறீங்க. பெண்கள் பாதுகாப்பாகவும் இருக்கும் ஆட்டோவில் போனால். நேராக போய் க ஆனால் கவர்னர் மாளிகைக்கு போகிறது பாதுகாப்பான்றது தெரியல. ஏன்னா நம்ம நீங்கள் வேறு இடத்துல புரிஞ்சிக்கூடாது. அங்கே மான் பாம்பு உள்ளே பயங்கரமாக இருக்கும், பெரிய ஃபாரஸ்ட் ஏரியா அது. அதனால் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதனால் ஆட்டோவில் போய் வாசலில் உள்ள வரைக்கும் போய் இறங்கலாம். இல்லை ஆட்டோ விட மாட்டேன்ட்டாங்கன்னா காரில் போய் இறங்கலாம். அவர் கட்சிக்காரர் தானே, அதனால் எல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க. வெளியில் போலீஸ்கிட்ட சொல்லிவிட்டு உள்ளே யாரும் செக் பண்ணி விடணும். அதுவும் போய் நீ கவர்னர்கிட்ட போய் அதை பண்ண கொடுக்க போகிற இதை கொடுக்க போகிறேன் எதையா அவனை பண்ணி விட்டாங்கன்னா போச்சு. அதனால் அவர் தமிழக அரசை கண்டித்து எதாவது பண்ணுவார். அவருக்கே அங்கே பாதுகாப்பு இல்லாமல் நிலமையில இருக்கார். அவர் பதவி காலமே முடிஞ்சு போச்சு. எதுக்கு மதுரைக்கு போகிறேன்? தெ தெண்டை செலவு எப்படி இருக்கு பாரு. இங்கேருந்து மதுரைக்கு போய் சென்னை, சென்னையிலேருந்து மதுரைக்கு ட்ரெயினில் போய் அங்கேருந்து திருப்பி நடந்து நடந்து வராங்களா?
பேரணின்னு இருக்காங்க. அது பஸ்ஸில் ஏறி பேரணியா?
இப்போ ஏன் பாரு என்ன பேரணி ஆகாது, நடந்தால் மாதக்கணக்கு ஆகும்.
பஸ்ஸில் ஏன்னா எப்படி பேரணி ஆகும்? சைக்கிள் பேரணி கேள்விப்பட்டிருக்கோம், மோட்டார் பைக்
இப்போ வந்து அண்ணாமலை விவரமாக அந்த பொம்பளைங்களை பூரா அதோட ஒழிச்சு கட்டணுன்ற மாதிரி அங்கே போய் நடந்து வாங்க அப்படின்னா யார் இவ்வளோ தூரம் நடப்பு நடக்க முடியுமா அவங்களால? இவங்கெல்லாம் வந்து நூறு மீட்ரு கூட நடக்காத ஆட்கள். வீட்டிலேருந்து பெட்டி கடைக்கு போகிறதுனா கூட அவங்க போக மாட்டாங்க, அதுக்கு ஆள் வச்சுருப்பாங்க, வண்டி வச்சு தான் இதுக்கு போகணும். ட்ரெண்ட்ஸு கின்ஸுக்கு போகணும்னா கூட இந்த இதில் ஜி மா டி மார்ட்டு ஜி மார்ட்டுக்கெலாம் போகணுன்னா கூட அவங்க காரில் தான் போவாங்க. அப்படி பெண்களை மதுரையிலேருந்து நடக்க விட்டால் என்ன ஆகுறது? அண்ணாமலை இவர் மட்டும் இது வச்சு போவார், இது தனி கேரவன் ரெடி பண்ணி இவர் போவார்.
கேரவன் மாதிரி ஒரு அமைப்பு ஒதுக்கிட்டு
பெண்கள்லாம் பாவம் எங்கேருந்து எங்கே நடக்கிறது? இது பெண்களுக்கு பண்ணுற கொடுமை இல்லையா? புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி தான் இருக்குது.
இல்லை. இப்போ இந்த நீதி பேரணினா நாளைக்கு ஆரம்பிக்க போகிற மாநில மகளிரணி தலைவர் தொடங்கி வைக்கிறதுக்கு Kushboo அவர்களை கொண்டு வந்து அவங்க தான் அதை கண்டன உரையாற்றி அதை வந்து மதுரையில் கண்ணகி பிறந்த மண்ணில், ஏன்னா இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் திரும்ப திரும்ப அதை சொல்கிறாங்க, நீதி கேட்டு கண்ணகியோட மண்ணில் இருந்து நாங்கள் கிளம்புறோம்.
அவங்க கண்ணகியோட தான், உள்ளூர் வாரிசு தானே. வேறு வெளி மாநிலத்துக்கு பிறந்தாலும் கல்யாணம் பண்ணுறது கண்ணகனத்தனை பண்ணியிருக்காங்க. அதனால் கண்ணகின்னு வச்சுக்கலாம். அதாவது Kushboo வந்து அடி வாங்குறதுக்கு, ஜெயிலுக்கு போகிறதுக்கு, என்ன வெயிலில் நடந்து சாவுறதுக்கு Kushboo வேணும். ஆனால் சென்னையில் நடக்கிற போராட்டத்துக்கோ ப்ரெஸ் மீட்டுக்கோ அங்கே நான் கொடுக்கக்கூடிய இப்போ இது இந்த இப்போ வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய இவர்கள் வந்து ஏதாவது ப்ரெஸ் மீட் வச்சாங்கன்னா ஏசி ரூமில் நடக்கிறதுக்கு எதுக்குமே கூப்பிட்றதில்ல. குஷ்புவை பழி வாங்கி ஜெயிலில் தள்ளணும்னு அண்ணாமலை முடிவு பண்ணிட்டாப்புல. யார் யாரை பிடிக்கலையோ வானதியை கூப்பிடலன்னு நினைக்கிறேன். ஏன்னா வானதி பெண்ணே அமைப்பிலே இல்லையா, என்ன கர்மாந்திரம் தெரில.
இத்தனைக்கும் தேசிய மகளிர் அணி தலைவர் அவங்க, அதே பாஜகல.
தலை ஆமாம், அந்த அம்மா வந்து இன்றைக்கி ப்ரெஸ் மீட் கொடுத்து துவங்கி வச்சுட்டு அது வரலைன்னா கூட பரவாயில்ல. ஏன்னா தேசிய தலைவி, பல்வேறு மாநிலங்களில் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்கும், அது மாதிரி பிஸியான ஆளாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு பொய்யை கூட சொல்லிவிட்டு வீட்டில் படுத்துக்கலாம், குனியமுத்தூரில் குப்புறப்படுத்து தூங்கிடலாம் ஆரம்பிச்சு வச்சுட்டு.
பரவாயில்ல. ம் அப்படின்னு நீங்கள் ஏதாவது கூட சொல்லிக்கலாம்.
ஆனால் வந்து இங்கே வந்து இந்த மாதிரி யார் யாரோ அந்த அம்மாலாம் உமா பாரதியா உமா ரதியா அப்படின்னு யாருன்னே தெரில.
உமாரதி
அந்த அம்மாலாம் இறக்கி விட்ருக்கேன். வயசான அம்மா ஒன்று பக்கத்தில் உட்காந்துருக்கு. அந்த அம்மாலாம் நடக்குமா? மதுரையிலேருந்து இங்கே மதுரையிலேருந்து மேலூர் வரைக்கும் முதல்ல நடக்குமானே தெரியலையே. இப்படி என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. ஏதோ அண்ணாமலை இதுக்குள்ளே ஏதாவது உள்குத்து வச்சுட்டு வாப்புல. குஷ்பு இதோட ஒழிச்சு கட்டணும், இனிமேல் இன்னி வருவியா, எங்களை கூப்பிடலன்னு சொல்லுவியா? அது நாளை பேச அந்த அக்கா கூட்டமே, அக்கா கூட்டம் பாதியிலே அவங்களால நடக்க முடியல. இப்போ மீனாட்சி அம்மன் கோயில் ஆரம்பித்து ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வரவங்கள மயங்கி விழுந்துட்டாங்க, தூக்கிட்டு வந்துட்டோம். இதுக்கு தான் நாங்கள் கூப்பிட்றது இல்லை அப்படின்னு. இல்லைன்னா பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. அங்கே ஆனால் அலோவ் பண்ணல. ஏன்னா அதையும் திமுக அரசு என்ன பார்க்கணும்னா மகளிர் பாதுகாப்பு கருதி தான் பார்க்கணும். இந்த வயசான காலத்தில் இவங்கெல்லாம் ஸ்டேஷன் வரைக்கும் கூட நடக்க மாட்டாங்க, சென்னைக்கு நடக்கிற மூஞ்சியப்பா அப்படின்ட்டு போதுமா வாங்க வந்துட்டு பிடிச்சி ஏதாவது மண்டபத்தில் அடைச்சி போட்டு இட்லி இட்லியை கொடுத்து சாயந்தரமாக துரத்தி விட்ருவாங்க. திருப்பி ஒரு வண்டி எடுத்துகிட்டு இங்கே வந்துடுவாங்க.
இல்லை, இப்போ அதாவது இது அடுத்த கட்டத்துக்கு போக முடியல. இப்போ குஷ்பு சொல்கிறாங்க, என்னை பிடிச்சி நீங்கள் ஜெயிலில் போட்டாலும் போராட்டம் தொடரும், நாங்கள் திரும்ப திரும்ப.
உன்னை ஏம்மா பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க? நீ என்ன தப்பு, சாயந்தரம் விட்டுருவாங்க. கூப்பிட்டு போய் சாயந்தரம் ஷூட்டிங் முடிஞ்சோடனே வீட்டுக்கு போகிற மாதிரி சாயந்தரமாக கூப்பிட்டு போய் டீ கொடுத்து போயிட்டு வாமான்னு. இதை போய் ஜெயிலில் போட்டு என்ன பண்ணுறது? ஜெயிலுக்கு பாதுகாப்பு வேணாமா? அந்த மாதிரி தான் அது.
ஏன்னா இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அவங்க அவங்ககிட்ட பர்மிஷன் இல்லாமல் அந்த ஆடியோவை எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்தது, அதையும் சொல்கிறாங்க.
பேசுன நீ தானம்மா. எல்லாமே இதே மாதிரி லூஸாக தான் இருக்காங்க. இருக்கவங்க லூசுன்னு நினச்சாங்களா இல்லை இவங்க லூஸாக இருந்தா? நீ பேசுவ, உன் ஆடியோ எடுத்து போட்டால் நீ பேசுனதை போட்டால் ஏன் போட்டேன்னு கேட்பியா? அப்போ எதுக்கு பேசுன? நீ பேசுனது பேசிவிட்ட. இதே தான் சீமான் அப்படி தான், அண்ணாமலை அப்படி தான். எப்படி இந்த ஆடியோ லீக் ஆச்சுன்னா பேசின இல்லை, அசிங்க அசிங்கமாக பேசின ஒரு பொம்பளை, அப்புறம் ஆடியோ லீக் ஆகாமல் என்ன பண்ணும்? அந்த மாதிரி அது இது எல்லாமே வந்து கூமுட்டை கும்பல் தான். இது வந்து என்னென்னா கேட்டால் நம்மளை வந்து குறை சொல்லும், நம்மளை குறை சொல்லும் அப்படின்னா வெளியே வெளியே இப்போ எவனா ஆடியோ விட்டுட்டான், அதை பற்றி பேசிட்டான், இவங்களை தடை பண்ணணும்னு சொல்லுமே தவிர நீ எதுக்கு பேசுனன்றதுக்கு இது இருக்காது. அண்ணாமலை அசிங்கப்படுத்துன்னு பேசிட்டேன், பேசினா லீக் போட போடுற ஒரு டே பேப்பர்காரன் எதுக்கு ஃபோன் பண்ணுவான்? ரெக்கார்ட் பண்ணி டிவிக்காரன் எதுக்கு போடுவான்? ஃபோனாக போடுறதுக்கு தான் ஃபோன் பண்ணுவான். உன்கிட்ட வந்து சொந்த கதை கேட்குறக்கா ஃபோன் பண்ணுவான். அது என்ன வயசான காலத்தை இப்படி ஆகிப்போச்சுன்னு நினைக்கிறேன். பாவம்.
இப்போ நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா விஜயதாரணியெல்லாம் கட்சியில் சேர்ந்துருக்காங்க, இன்னும் பதவி கொடுக்கலன்னு ஒரு வருத்தத்தில் இருக்காங்க. வானதி வருவாங்களாங்கிறது தெரியல, ஏன்னா அவங்க பேரை போடவும் இல்லை.
வானதியெல்லாம் கூப்பிடவே இல்லை. தேசிய மகளிர் அணின்னு தேசியத்திலே மதிக்கிறது கிடையாது. அவங்க பூரா ஒரு ஏழு சேட்டு உட்காந்து பேசுவாங்க, பீடா சேட்டு மாதிரி உட்காந்து பேசி முடிவு பண்ணிடுவாங்க. இதை கூப்பிடவே மாட்டாங்க. இவங்க வந்து இடையில ஒரு டைம் ஏதோ கூப்பிட்டாங்க.
தீப ராமர் கோயில் திறப்புக்கு தீட்டுன்னு கூப்பிடல, பெண்களை யாரையுமே கூப்பிடல. இப்படி உள்ளே உள்ள பார்த்தீங்கன்னா பெண்கள் யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா
நிர்மலா சீதாராமன் இங்கே காஞ்சிபுரத்துல நீ எல்இடியில் பார்த்தாங்க.
எல்இடி தான் பார்க்க விட்டாங்க. நிர்மலா சீதாராமன் உள்ளே சேர்க்க மாட்டாங்க, அவங்க குரூப்பில் சேர்க்க மாட்டாங்க, இந்த குரூப்பில் தான் சேர்ப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது வானதி சீனிவாசன்லாம் ரிசைன் பண்ணிடலாம். இப்படி மாமக மானங்கட்ட பதவி எதுக்கு அப்படின்னு, அந்த பதவியில் இருக்கணுமா? அப்படி இப்படிலாம் பதவி தேவையா? எவ்வளோ நாள் இருந்தாச்சு, எம்எல்ஏவாக இருந்தாச்சு, எல்லாம் இருந்தாச்சு, மரியாதையே இல்லாத அந்த பதவி தேவையா அப்படின்றத அவர் தான் யோசிக்கணும்.
என்னப்பா அவங்க என்ன கொந்தளிக்கிறாங்க அப்படின்னா, திமுக மகளிரணி ஏன் திமுக அரசு எதிர்த்து போராடலை? பெண்களுக்கு ஒன்றுனா நீங்கள் வரமாட்டீங்களா? அப்போ
ஏன் நீங்கள் இப்போ எங்கன்னா உங்கள் ஜியை எதிர்த்து போராடிக்க வேண்டியதானே, உங்கள் நிர்மலாவை எதிர்த்து போராட வேண்டியதானே, ஏன்டி ஜிஎஸ்டி இப்படி போடுறேன்னு போட்டு கொள்ளையடிச்சு எங்கெல்லாம் தெருவில் விடுறேன்னு எதிர்த்து போராடுங்க. இல்லை அமித்ஷா எதிர்த்து போராடுங்க. எப்படி இந்த அந்த இவன் ரெஸ்லிங் ஃபெடரேஷனில் அவன் என்னென்ன பண்ணானோ அவனை எதிர்த்து ஜியை எதிர்த்து போராடிக்க வேண்டியதானே. நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா திமுக எதிர்த்து திமுக மகளிர் அணியும் போராடும். நீங்கள் பூரா எல்லாம் இருந்த உள்குத்து வேலையை பார்த்துக்கிட்டு மணிப்பூரில் நடக்கிறதையும் இதில் நடக்கிறதையும் எல்லாத்துக்கும் அவனை கூட்டி இது பண்ணி விட்டுட்டு எல்லாமே நடக்குது. நீங்கள் அவனை எதிர்த்து போராட்டம், அவங்களை எதிர்த்து உங்கள் தலைவர்களை எதிர்த்து போராட வேண்டியதானே. அவன் ரெஸ்லிங் ஃபெடரேஷன் தலைவனை எதிர்த்து நீங்கள் போராடலைனாலும் ஜியை எதிர்த்து போராடலாம்ல. டெல்லியில் போய் நாடாளுமன்றத்தை மறிக்கலாம் வானதி தலைமையில், ஜியை உள்ளே விடாமல் காரை மறிக்கலாம், நாட்டை அமித்ஷாவை வந்து ஆஃபீஸில் போய் கெரவு பண்ணலாம், எல்லாம் பண்ணியிருக்கலாம்ல. ஏன் பண்ணல?
இன்னைக்கு சௌமியா அன்புமணி அவர்கள் தலைமையில் பாமக அதே போல் போராட்டத்துக்கு போய் கைதாக இருக்காங்க. மண்டபத்திலே இப்போ ஆக்சுவலாக தமிழிசை தான்
இதெல்லாம் கைது கைதுன்னு சொல்லக்கூடாது. கூட்டு போய் டீ டீ காப்பியை கொடுத்து துரத்தி விட்டுறாங்க சாயந்தரமாக. இது வந்து பாதுகாப்புன்னு சொல்லணும். மகளிர் பாதுகாப்பு போராட்டம்ன்றது மகளிருக்கு பாதுகாப்பு போராட்டம். அது போராட்டம் பண்ணால் நீட்டாக பஸ்ஸில் ஏற்றுறாங்க. அதிமுகவில் மட்டும்தான் அதை தொங்கிட்டு போய் பாட்டை போட்டு விட்டாங்க. ஜெயக்குமார் தொங்குனதுனால அது அப்படியே ஆயிடுச்சு. பெண்கள் பெண்களாக அமைதியாக, நாங்களும் ஆண்களுக்கு இணையானவர்களும் தொங்குனீங்கன்னா பாட்டு போட்டு விட்ருவாங்க. அதனால் இப்போ முன்னாடியே தெளிவாக இருந்திருக்கும். சௌமியாலாம் உள்ளே போய் உட்காண்டாப்புல, அதனால் பாட்டு போட முடியாது.
இல்லை, அவங்க வெறும் மகளிர் அணி மட்டும்தான் இறங்குனதே, மற்ற அணிகள் வரல அப்படிங்கிற பிளான் பண்ணியே.
ஆ அதனால் பிரச்சனை இல்லை. இதில் ஜெயக்குமார் பிளான் பண்ணி ஏறிப்பார். ஏன்னா ஒரு பப்ளிசிட்டிக்காக எடுக்கிறாங்கன்னா அது என்னன்னா எதை எதையோ ரெண்டையும் கோர்த்து விட்டு பாட்டை போட்டு விட்டாங்க. ஸோ அதனால் Sowmiya அன்புமணிலாம் பாவம், சாயந்தரம் என்ன போராட்டம்னா என்னென்னு தெரியாது. வீட்டில் தான் அன்புமணி டார்ச்சர்னால் அங்கே போய் இருக்கட்டும்னு விட்டு அன்புமணியை பார்த்துட்டு ரெண்டு மூணு நாள் நிம்மதியாக இருக்கலான்னு. ஆனால் ஜெயிலில் போட மாட்டாங்க. திமுக அரசு கொடுமைக்கார அரசு. பிடிச்ச ஒரு மூணு நாள் போட்டால் அன்புமணி நிம்மதியாக இருப்பாப்புல. அந்த பக்கம் அப்பானால பிரச்சனை, இந்த பக்கம் மனைவினால பிரச்சனை. மூணு நாள் பிடிச்சி உள்ளே போட்டால் நிம்மதியாக அந்த ஈசிஆர் வீட்டில் ரெஸ்ட்டில் இருப்பாப்புல. சாயந்தரமே இந்த அம்மா வந்துருமே, சா நைட்டு வந்து திருப்பி சண்டைய ஆரம்பிச்சிடும். எப்படி அவங்க அக்கா மகனை போடுறதுக்கு விட்டாங்க, உங்கள் அப்பா என்ன இப்படி துரோகம் பண்ணுறாங்க அன்னு வீட்டில் வந்து சண்டையாக தான் இருக்கும். அதுதான் பிளான் பண்ணியிருப்பாப்புல, ஒரு நாள் நிம்மதியாக இருப்போம், ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரு நாள் பொண்டாட்டி இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். அதனால் திமுக அரசு விட மாட்டேங்குது, சாயந்தரமே திறந்து விட்டுறாங்க. தப்பான முன்னுதாரணம். பிடிச்ச ஒரு மூணு நாள் நாள் போட்டு பெயிலில் பதினஞ்சு நாள் போட்டோம்னா ஒரு ஆறு நாள் ஜெயிலில் இருந்தால் தானே அவர் நிம்மதியாக இருக்க முடியும் அன்புமணி.
இல்லை, இப்போ இவங்க எதிர்கட்சிகள் என்ன இது வைக்கிறாங்கன்னா, எங்களை போராடுறதுக்கே எப்படி நீங்கள் மறுக்கிறீங்க? புஸ்ஸி ஆனந்தை கைது பண்ணுறீங்க, சீமானை கைது பண்ணுறீங்க, சௌமியா அன்புமணியை கைது பண்ணுறீங்க, நாளைக்கு எப்படியும் குஷ்புவை கைது பண்ண போகிறீங்க, அப்போ இங்கே போராடுறதுக்கு எங்களுக்கு உரிமை கிடையாதா அப்படின்னு அவங்கெல்லாம் கொந்தளிக்கிறாங்க.
எதுக்கு போராட்டம்னு வேணாமா? போராட உரிமை இல்லைன்னா உன்னை எவன் கூப்பிட்டான்? என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் நீ பாட்டுக்கு போராடுறேன்னா அந்த நீதிமன்றம் நீ கேட்டிருக்காம
விளம்பரத்துக்காக நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்க, அரசியலாக தான் பண்ணுறீங்க.
அப்படின்னு நீதிமன்றமே சொல்லுது. அரசியல் ஆகிறது தான் நீ பண்ணுற. அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியாதா? வா பேசுவோமா, உட்காந்து பேசுவோம், என்ன நடந்துச்சு, யார் என்ன பண்ணாங்கன்னு. சும்மா வந்து போட்டு நீ அரசியல் பண்ணுறதுக்கு அந்த பிள்ளை தான் கிடச்சிதா போட்டு நீங்களாம் ஆள் ஆளுக்கு நம்ம நீதி கேட்டேன்னா என்ன உங்களை பூரா இது பண்ணிட்டாங்க. திமுகவில் வந்து காலைலன்னா எல்லாம் அறிவாலயத்துக்கு வந்துருங்க, போய் டெய்லி பத்து பேரை கற்பழிச்சிட்டு வரணும்னு சொல்லி ஏதாவது சட்டம் கட்ட வச்சுருக்காங்க. பண்ண மாதிரி திமுக ஏற்று நீங்கள் போராடுறீங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை? தின்னுபிட்டு இவ்வளோ பாதுகாப்பாக இருக்கீங்க இந்த ஊரில், போய் பாருங்கள் அடுத்த ஊரில் ஆந்திராவுக்கும் பக்கம் ஒரிசாலையும் ஜி ஆளக்கூடிய ஆட்சியில் குஜராத்துக்கு போயிட்டு வாங்க நிம்மதியாக. ஒரு தனியாக ஒரு பெண் குஜராத்துக்கு போயிட்டு வர முடியுமா? ராஜஸ்தானுக்கு போயிட்டு வந்துடுவீங்களா ட்ரெயின் ஏறி போயிட்டு? தமிழ்நாட்டில் யார் வேணாலும் எத்தனை மணிக்கு வேணாலும் போகலாம். ஆனால் இருட்டுக்குள்ளே போகக்கூடாது, அதுதான் பிரச்சனை. அது எந்த ஊரில் போனாலும் அதுதான் பிரச்சனை. புரியுதா? நீ இப்போ ஜி ஆளக்கூடிய மாநிலங்கள், ஜி கட்டுப்பாட்டில் மாநிலங்கள் வெளிச்சத்துலேயே நீ போக முடியாது, பகல்லையே. இங்கே இருட்டுக்குள்ளே புதர் மறைவில் போனதுனால அந்த பிரச்சனை வந்துச்சு. உங்கள் ஜி ஆட்சியில் நடக்கிற மத்திய பிரதேசத்தில் பகல்லே போக முடியாது, ராஜஸ்தான்லலாம். டெல்லியில் போக முடிஞ்சா போக முடியாது. அந்த மாதிரி இருக்குது. சும்மா ஏதாவது அரசியல் பண்ணுறாங்க.
இப்போ இவங்கெல்லாம் எதிர்பார்க்குறது இந்த நிர்பயா இது பண்ண மாதிரி ஒரு அரசுக்கு எதிரான.
பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணி இதை மக்களுக்கு எல்லாமே, தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாமே தெரியுங்க. இந்த பிள்ளை ஏன் அங்கே போச்சு யாரும் சொல்ல வேணாம், நல்லது கெட்டது எதுவும் சொல்ல வேணாம். நடந்த சம்பவத்தை வச்சு தமிழ்நாட்டு மக்களே முடிவு பண்ணியிருப்பாங்க. அதனால் இவங்க தமிழ்நாட்டு மக்களெல்லாம் எக்காலத்துலேயும் டைவர்ட் பண்ணி விட முடியாது. இதை வச்சுலாம் அரசியல் பண்ணவே முடியாது.
இதில் அண்ணாமலையினுடைய சாட்டை அடிக்கு பிறகு அவர் இதில் பெருசாக எங்கேஜ் ஆகாமல் மற்றவங்களை இறக்கி விடுறதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? அவர் அதோட சைலண்ட் ஆயிட்டாரு.
இல்லை, ஏதோ ச கோமாளித்தனம்லாம் பண்ணி பார்க்குறோம், ஒன்றும் எடுபட மாட்டேங்குதேன்றப்ப தான் இந்த மாதிரி சிறை வெயிலில் அலையிறது, இந்த மாதிரி இது பிடிச்சி போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி விஷயத்துக்கு பொம்பளைங்களை அனுப்பி பிடி, அதுவும் பிடிக்காத பெண்களை அனுப்பிடுறது. Kushboo ஏம்மா என்னை பற்றி நான் உன்னை கூப்பிடவா இல்லைன்ற, கூப்பிடுங்க, மதுரையிலேருந்து நடத்த நடக்க விடுங்க, ஒன்றும் நடந்து சாகட்டும், இல்லை ஜெயிலுக்கு போகட்டும், ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கட்டும் அப்படின்னு அப்படின்ற மாதிரி தான் அனுப்பியிருப்பாங்க. ஸோ அதுதான் இது நம்ம அண்ணாமலையோட சூட்சுமமே அதுதான்.
பார்ப்போம் சார், நீதிமன்றங்களும் பல விஷயங்களை சொல்லியிருக்கு. பட் எதிர்கட்சிகள் அதை தீவிரமாக முன்னெடுக்கிறாங்க. இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு போகிறதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி ராஜா.